டே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் போலீஸ் எஸ்ஐ தேர்வில் எதிர்பார்க்கக்கூடிய உயிரினங்களின் ஒருங்கமைப்பு, விலங்குகளின் இயக்கம் பகுதியில் இருக்கக்கூடிய 8th 9th புக்கில் கவர் ஆகக்கூடிய முக்கியமான 50 கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பயிற்சி செய்யக்கூடிய ஃபஸ்ட் கொஷின், கீழ்கண்டவற்றுள் ஒரு செல் உயிரினங்களில் தவறானது. கீழ்கண்டவற்றுள் ஒரு செல் உயிரினங்களில் தவறானது ஆப்ஷன் டி நத்தை. செகண்ட் கொஷின், கீழ்கண்டவற்றுள் பல செல் உயிரிகளில் தவறானது. கீழ்கண்டவற்றுள் பல செல் உயிரிகளில் தவறானது option D bacteria. Third question, உட்புற காணப்படும் உயிரினங்களில் தவறானது. உட்புற காணப்படும் உயிரினங்களில் தவறானது option D bacteria. Fourth question, செல்களை பற்றிய படிப்பு. செல்களை பற்றிய படிப்பு option B cytology. Fifth question, பாக்டீரியாவின் அளவு. பாக்டீரியாவின் அளவு ஆப்ஷன் சி 1 to 2 micrometer. Sixth question, மனித உடலில் காணப்படும் மிகச்சிறிய செல். மனித உடலில் காணப்படும் மிகச்சிறிய செல் ஆப்ஷன் பி இரத்த சிவப்பணுக்கள். செவன்த் கொஷின், மனித உடலில் காணப்படும் மிக நீண்ட செல். மனித உடலில் காணப்படும் மிக நீண்ட செல் ஆப்ஷன் ஏ நரம்பு செல். எய்த் கொஷின், பல செல் விலங்குகளில் மிகப்பெரிய செல் காணப்படுவது. பல செல் விலங்குகளில் மிகப்பெரிய செல் காணப்படுவது ஆப்ஷன் ஏ நெருப்புக்கோழியின் முட்டை. நைன்த் கொஷின், குடலானது தனது உட்புற சுவரில் கொண்டுள்ள திசு. குடலானது தனது உட்புற சுவரில் கொண்டுள்ள திசு ஆப்ஷன் ஏ எபித்தீலியல் திசு. 10th one, உடலில் பாதிப்படைந்த திசுக்களை குணப்படுத்த அல்லது மாற்றி அமைக்க உதவுவது. உடலில் பாதிப்படைந்த திசுக்களை குணப்படுத்த அல்லது மாற்றி அமைக்க உதவுவது ஆப்ஷன் ஏ மூல செல்கள். 11th one, கருசெல்கள் படிப்படியாக அவற்றின் அமைப்பிலும் பணியிலும் மாற்றங்களை அடைகின்ற நிகழ்வின் பெயர். கருசெல்கள் படிப்படியாக அவற்றின் அமைப்பிலும் பணியிலும் மாற்றங்களை அடைகின்ற நிகழ்வின் பெயர் ஆப்ஷன் ஏ செல் மாறுபாடு உடைதல். 12th question, காற்றுள்ள சுவாசத்தின் போது ஒவ்வொரு குளுக்கோஸ் உருவாக்கும் மூலக்கூறுகளின் எண்ணிக்கை. காற்றுள்ள சுவாசத்தின் போது ஒவ்வொரு குளுக்கோஸ் உருவாக்கும் மூலக்கூறுகளின் எண்ணிக்கை ஆப்ஷன் சி 36 ATP. 13th question, ரொட்டி தயாரிக்கும் போது கோதுமை மாவில் ஈஸ்ட் சேர்க்கப்படுவதால் வெளியிடப்படுவது. ரொட்டி தயாரிக்கும் போது கோதுமை மாவில் ஈஸ்ட் சேர்க்கப்படுவதால் வெளியிடப்படுவது option B carbon dioxide. 14th question, ரொட்டி மிருதுவாகவும் உப்பியும் காணப்படுவதற்கு உதவுவது. ரொட்டி மிருதுவாகவும் உப்பியும் காணப்படுவதற்கு உதவுவது option A yeast.
15th question, உடலின் உள் சூழ்நிலையை சீராக பராமரித்தல் என்பது டேஸ் எனப்படும். உடலின் உள் சூழ்நிலையை சீராக பராமரித்தல் என்பது டேஸ் எனப்படும். ஆப்ஷன் ஏ ஹோமியோஸ்டாசிஸ் அல்லது தன்னிலை காத்தல். 16th question, காற்றில்லா அல்லது ஆக்சிஜனேற்ற சூழலில் குளுக்கோஸ் சிதைவடைந்து டேஸை கொடுக்கும். காற்றில்லா அல்லது ஆக்சிஜனேற்ற சூழலில் குளுக்கோஸ் சிதைவடைந்து டேஸை கொடுக்கும். ஆப்ஷன் ஏ லாக்டிக் அமிலம். 17th question, நுரையீரலுக்கு உள்ளேயும் வெளியேயும் வாயு பரிமாற்றம் நடைபெறும் நிகழ்விற்கு டேஸ் என்று பெயர். நுரையீரலுக்கு உள்ளேயும் வெளியேயும் வாயு பரிமாற்றம் நடைபெறும் நிகழ்விற்கு டேஸ் என்று பெயர். ஆப்ஷன் சி சுவாசம். 18th question, மண்புழு உடலின் அடிப்பகுதியில் தசைகளுடன் இணைக்கப்பட்ட ஏராளமான நீட்சிகளின் பெயர். மண்புழு உடலின் அடிப்பகுதியில் தசைகளுடன் இணைக்கப்பட்ட ஏராளமான நீட்சிகளின் பெயர். Option A seta. 19th question, கரப்பான் பூச்சியின் உடல் முழுவதும் மூடப்பட்டுள்ள ஒளி பாதுகாப்பு பொருள். கரப்பான் பூச்சியின் உடல் முழுவதும் மூடப்பட்டுள்ள ஒளி பாதுகாப்பு பொருள். Option A chitin. 20. பறவைகள் எடை குறைந்தும் வலுவுடனும் காணப்படுவதற்கு காரணம். பறவைகள் எடை குறைந்தும் வலுவுடனும் காணப்படுவதற்கு காரணம். ஆப்ஷன் ஏ எலும்புகள். 21. பாம்பின் உடலில் அதிக எண்ணிக்கையில் கொண்டுள்ள எலும்பு. பாம்பின் உடலில் அதிக எண்ணிக்கையில் கொண்டுள்ள எலும்பு. ஆப்ஷன் ஏ முதுகெலும்பு. 22. பொறுத்துக. இயக்கம் அதோட உறுப்புகள் கொடுத்துருக்காங்க. அமீபாய்டு இயக்கம், சிலியரி இயக்கம், தசைகளின் இயக்கம். உறுப்புகள் போலிக்கால்கள், நிணநீர் மண்டல செல், மீன், ஆமை. சரியான விடை ஆப்ஷன் ஏ 1, 2, 3. நெக்ஸ்ட்டு 23. சிறுத்தை மணிக்கு ஓடக்கூடிய வேகம். சிறுத்தை மணிக்கு ஓடக்கூடிய வேகம். ஆப்ஷன் சி 76 கிலோமீட்டர். 24. மிக விரைவாக நீந்தும் பாலூட்டி. மிக விரைவாக நீந்தும் பாலூட்டி. Option A dolphin. 25. மூட்டுகளில் மூட்டு வீக்கத்தினை ஏற்படுத்தும் அமிலம். மூட்டுகளில் மூட்டு வீக்கத்தினை ஏற்படுத்தும் அமிலம். ஆப்ஷன் ஏ யூரிக் அமிலம். 26. மனித எலும்புக்கூட்டின் மிகச்சிறிய மற்றும் லேசான எலும்பு. மனித எலும்புக்கூட்டின் மிகச்சிறிய மற்றும் லேசான எலும்பு. ஆப்ஷன் ஏ ஸ்டேபஸ் அல்லது காதெலும்பு.
27 வாக்கியம் 1, முடியின் வேர்களில் தசைகள் உள்ளன. வாக்கியம் 2, யூரியாவில் 47% நைட்ரஜன் உள்ளது. வாக்கியம் 1, முடியின் வேர்களில் தசைகள் உள்ளன. வாக்கியம் 2, யூரியாவில் 47% நைட்ரஜன் உள்ளது. சரியான விடை ஆப்ஷன் ஏ வாக்கியம் 1, 2 சரி. 28 நாம் கோபப்பட எத்தனை தசைகள் அதில் பங்கு பெறுகிறது? நாம் கோபப்பட எத்தனை தசைகள் அதில் பங்கு பெறுகிறது? Option D 42. 29 நமது உடலில் அதிகமாக வேலை செய்யும் தசை காணப்படும் இடம். நமது உடலில் அதிகமாக வேலை செய்யும் தசை காணப்படும் இடம் ஆப்ஷன் சி கண். 30 உங்கள் வெளிப்புற காதினை தாங்குவது. உங்கள் வெளிப்புற காதினை தாங்குவது ஆப்ஷன் பி குருத்தெலும்பு. 31 கரப்பான் பூச்சி எதன் உதவியுடன் நகர்கிறது? கரப்பான் பூச்சி எதன் உதவியுடன் நகர்கிறது? ஆப்ஷன் சி தசைக்கால்.
டே ஸ்டூடெண்ட்ஸ், இப்பொழுது பயிற்சி செய்த வினாக்கள் போல் சயின்ஸ் 6th to 10th வரைக்கும் இருக்கக்கூடிய 10,000 வினாக்கள் கொண்ட எஸ்எஸ் பப்ளிகேஷன் கொஷின் பேங்க் எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் புக்கு வாங்கிக்கலாம்.
நெக்ஸ்ட் 32 முதுகெலும்புகளின் பின்வரும் வகைகளில் எதற்கு சரியான எண்ணிக்கை உள்ளது? முதுகெலும்புகளின் பின்வரும் வகைகளில் எதற்கு சரியான எண்ணிக்கை உள்ளது? ஆப்ஷன் ஏ கழுத்தெலும்பு 7. 33 கீழ்கண்டவற்றில் செரிமான மண்டலத்தின் செயல்பாடுகள். கீழ்கண்டவற்றில் செரிமான மண்டலத்தின் செயல்பாடுகள். ஆப்ஷன் சி செரிமானம், உட்கிரகித்தல், மலம் வெளியேற்றுதல். நெக்ஸ்ட்டு 34 இரைப்பைசார் உடற்செயலியலின் தந்தை என அழைக்கப்படுபவர். இரைப்பைசார் உடற்செயலியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் ஆப்ஷன் ஏ வில்லியம் பியூமாண்ட். 35 இரைப்பையில் உள்ள செறிவுமிக்க மற்றும் உணவு செரிமானத்தில் முக்கிய பங்காற்றும் அமிலம். இரைப்பையில் உள்ள செறிவுமிக்க மற்றும் உணவு செரிமானத்தில் முக்கிய பங்காற்றும் அமிலம் ஆப்ஷன் பி ஹைட்ரோகுளோரிக் அமிலம். 36 கீழ்கண்டவற்றுள் செரிமான ஊக்கியை தேர்ந்தெடு. கீழ்கண்டவற்றுள் செரிமான ஊக்கி A pepsin, B rennin, C hydrochloric அமிலம், டி பித்தநீர். சரியான விடை ஆப்ஷன் பி ரெனின். 37 பால் புரதமாகிய கேசினை உறைய வைப்பது மற்றும் புரதம் செரிமானமாவதை அதிகரிப்பது. பால் புரதமாகிய கேசினை உறைய வைப்பது மற்றும் புரதம் செரிமானமாவதை அதிகரிப்பது ஆப்ஷன் ஏ ரெனின். 38 செரிமான மண்டலத்தின் மிக நீளமான பகுதி. செரிமான மண்டலத்தின் மிக நீளமான பகுதி ஆப்ஷன் ஏ சிறுகுடல்.
39, இரத்தத்தில் உள்ள எத்தனை சதவீதம் வடிகட்டப்பட்டு சிறுநீராக மாறுகிறது? இரத்தத்தில் உள்ள எத்தனை சதவீதம் வடிகட்டப்பட்டு சிறுநீராக மாறுகிறது? ஆப்ஷன் ஏ 1%. 40, உடலில் மிகச்சிறிய செல். உடலில் மிகச்சிறிய செல். ஆப்ஷன் பி விந்து. 41, மனிதரில் காணப்படும் மிக பெரிய செல். மனிதரில் காணப்படும் மிக பெரிய செல். ஆப்ஷன் ஏ கருமுட்டை. நெக்ஸ்ட் 42, கீழ்காண்பனவற்றுள் எது உமிழ்நீர் சுரப்பி இல்லை? கீழ்காண்பனவற்றுள் எது உமிழ்நீர் சுரப்பி இல்லை? ஏ நாவடி சுரப்பி, பி லாக்ரிமல், சி கீழ்த்தாடை சுரப்பி, டி மேலண்ண சுரப்பி. சரியான விடை option B lacrimal. Next 43, மனிதனின் இரைப்பையில் பெரும்பாலும் செரிப்பவை டேஸ் ஆகும். மனிதனின் இரைப்பையில் பெரும்பாலும் செரிப்பவை டேஸ் ஆகும். ஆப்ஷன் பி புரதங்கள். 44, மூச்சுக்குழலின் துளைக்குள் உணவானது நுழைவதை தடுப்பது. மூச்சுக்குழலின் துளைக்குள் உணவானது நுழைவதை தடுப்பது. ஆப்ஷன் ஏ குரல்வளை மூடிகள். 45, பித்தநீர் டேஸ் செரிக்க உதவுகிறது. பித்தநீர் டேஸ் செரிக்க உதவுகிறது. ஆப்ஷன் சி கொழுப்புகள். 46, கழிவு நீக்கம் என்பது டேஸ் ஆகும். கழிவு நீக்கம் என்பது டேஸ் ஆகும். ஆப்ஷன் சி உடலிலிருந்து உருவான நைட்ரஜன் சார்ந்த கழிவுகளை வெளியேற்றல். உடலிலிருந்து உருவான நைட்ரஜன் சார்ந்த கழிவுகளை வெளியேற்றல். 47, சிறுநீரகத்தின் அடிப்படை செயல் அலகு டேஸ் ஆகும். சிறுநீரகத்தின் அடிப்படை செயல் அலகு டேஸ் ஆகும். Option C nephron. 48, கீழ்காண்பனவற்றுள் எது வியர்வையின் உட்கூறு இல்லை? கீழ்காண்பனவற்றுள் எது வியர்வையின் உட்கூறு இல்லை? ஆப்ஷன் பி புரதம். நெக்ஸ்ட் 49, ஆண்களில் சிறுநீரையும் விந்தையும் கடத்துவதற்கான பொதுவான பாதை டேஸ் ஆகும். ஆண்களில் சிறுநீரையும் விந்தையும் கடத்துவதற்கான பொதுவான பாதை டேஸ் ஆகும். ஆப்ஷன் பி சிறுநீர் புறவழி. 50, கீழ்காண்பனவற்றுள் எது பெண் இனப்பெருக்க மண்டலத்தில் காணப்படாத பகுதி? கீழ்காண்பனவற்றுள் எது பெண் இனப்பெருக்க மண்டலத்தில் காணப்படாத பகுதி? ஆப்ஷன் சி விந்தகம்.
டியர் ஸ்டூடெண்ட்ஸ், சோசியல் சயின்ஸ் 11000 வினாக்கள் கொண்ட எஸ்எஸ் பப்ளிகேஷன் புக் எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. தேவைப்படும் மாணவர்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பரை காண்டாக்ட் பண்ணி புக்கு பெற்றுக்கலாம். All the best.